ராமகாதையினுடைய ஆறாவது அங்கமாக இன்றைய தினம் சுந்தரகாண்ட பகுதியை நாம் சுவைக்க இருக்கின்றோம். சுந்தரகாண்டமானது ராமாயணம் முழுவதையும் கேட்ட பலனை நமக்கு தரக்கூடிய பகுதிதான் சுந்தரகாண்டம். அப்படியானால் சுந்தரகாண்டத்தை மட்டும் படித்துவிட்டு ராமாயணம் முழுவதையும் படித்த புண்ணியத்தை அடைந்து விடலாமே, முழுவதும் படிக்க வேண்டுமா என்று கூட ஒரு கேள்வி எழலாம். ராமாயணம் முழுவதையும் கற்பதற்கு எப்பொழுதும் அவகாசம் ஏற்படுவதில்லை. நான் முதல் நாள் குறிப்பிட்டது போல ஆடி மாதத்திலே ராமகாதை முழுவதையும் நீங்கள் கேட்கிற ஒரு நல்ல வாய்ப்பை தமிழிசை சங்கத்து அன்பர்கள் நமக்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். முழுவதுமாக ராமகாதையை படிக்கக்கூடிய வாய்ப்பும் கேட்கக்கூடிய வாய்ப்பும் எப்பொழுதும் ஏற்படாது. ஆகவேதான் அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் அமையாத காலகட்டங்களில் சுந்தரகாண்டத்தை மட்டுமாவது படித்தால் ராமாயணம் முழுவதையும் கற்ற புண்ணியம் கிடைக்கும் என்று நம் பெரியோர்கள் சொன்னார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கேட்கிற பெரியோர்களுக்கு தெரியும், ஆயிரம் நாமங்கள் பகவானுக்கு, ஆயிரம் நாமங்கள் மட்டுமல்ல, பகவானுக்கு எத்தனை திருநாமங்கள் என்றால் எண்ணிக்கையில் அடங்காத திருநாமங்கள். அதில் ஓராயிரம் நாமத்தை தொகுத்து சகஸ்ரநாமம் என்கிற பெயரினாலே அம்பு படுக்கையில் இருக்கிற பீஷ்மர் பகவானை அருகிலே வைத்துக் கொண்டு ஸ்மரணம் பண்ணி அபூர்வமான தோத்திரம்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். சகஸ்ரநாமத்தை தினந்தோறும் நாம் செவிமடுக்கும் போது நம் செவி மலர்களில் வந்து விழக்கூடிய அபூர்வமான மந்திரம் ராம மந்திரம். ஆயிரம் நாமங்களையும் ஸ்மரணம் பண்ணுகிறார் பிதாமகர் பீஷ்மர். இந்த ஆயிரம் நாமாக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை ராமநாமத்தை சொன்னால் பெறலாம் என்று சகஸ்ரநாமம் குறிப்பிடுகிறது. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே ஸ்ரீ ராமநாம வரானன ஓம் நமைதி. இந்த இரண்டு வரிகளிலே சகஸ்ரநாமா முழுவதையும் சொன்ன பலன் கிடைக்கும் என்று சொன்னார். ஒரு பஜனை மடம் வைத்து மாலை நேரத்திலே ஐந்தரை மணிக்கு தினசரி சகஸ்ரநாம பாராயணம் நடக்கிறது என்றால் தினசரி ஆயிரம் நாமங்களை ஏன் சொல்ல வேண்டும்? அஞ்சரை மணிக்கு பஜனை மடத்துக்கு வந்து ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடலாமே அப்படி என்று சொன்னால் அது சரியா இருக்குமா? விஸ்தாரமாக சொல்லுவதற்குண்டான சௌகரியம் எப்ப கிடைக்கலையோ அப்பொழுது சுருக்கமா சொல்லலாம். ராமாயணம் முழுவதையும் கற்பதற்குரிய அவகாசம் கிடைக்காம இருக்கும்போது சுந்தரகாண்டத்தை மட்டும் ஓதினாலேயே ராமாயணம் முழுவதையும் கற்ற பலன் கிடைக்கும். அதற்கு இன்னொரு காரணமும் சொல்லியிருக்கிறார்கள். என்ன என்றால், சிறையிருந்த செல்வியான சீதாதேவியார் தன்னுடைய மனதில் இருந்த எண்ணங்களை எல்லாம் ஒன்றும் விடாமல் ஆஞ்சநேயரிடத்தில் பகிர்ந்து கொண்ட பகுதிதான் சுந்தரகாண்டம். பொதுவாக நம் மனதில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சங்கடங்களையும் யாரிடத்திலாவது நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் அப்படி நாம் சொல்லக்கூடியவர்கள் நம்மேல் நல்லெண்ணம் உடையவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். அதுபோல நாம் யாரெல்லாம் நமக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்கள், நம்முடைய துன்பத்தை தங்களுடைய துக்கமாக கருதக்கூடியவர்களாக இருக்கிறவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கு பார்த்தோம் என்றால், ஒவ்வொருவரும் நீங்கள் கணக்கு பார்த்து கொண்டீர்கள் என்றால் நம்ம கையில் இருக்கிற பத்து விரலையும் வைத்து ஒன்று இரண்டு இன்னார் இன்னார் என்று எண்ணி பார்த்தால் அப்பவும் நம்ம கை விரல்ல ஒரு நாலஞ்சு விரல் மிச்சம்தான் இருக்கும். அவ்வளவு குறைவான நபர்கள் நம்மேல் உண்மையான நல்லெண்ணமும் நாட்டமும் உடையவர்களாக இருக்கிற மிக குறைவான நபர்கள், பரஸ்பரம் நம்பிக்கைக்கு உகந்தவர்களாக இருக்கிறவர்களிடத்தில் மட்டும்தான் உண்மையான துக்கத்தை பங்கு வைத்துக் கொள்ளலாம். யாரை பார்த்தாலும் நம்முடைய சிரமங்களை சொல்லிக்கொண்டு அவர்களையும் வேதனைக்கு உள்ளாக்க கூடாது. ராமகாதை முழுவதிலேயும் தன்னுடைய துன்பத்தை சொல்லுவதற்கென்று சீதை தேர்ந்தெடுத்த ஒருவன் ஆஞ்சநேயன். ஆஞ்சநேயர் இடத்துலதான் சீதை தன்னுடைய துன்பங்களை எல்லாம் எடுத்து சொன்னாள். தான் பட்ட பாடு அசோகவனத்தில் என்ன, அரக்கன் சிறையிலே தனக்கு என்னென்ன துன்பம் என்பதையெல்லாம் அந்த சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு கூட அந்த துன்பத்தை நினைத்து பார்த்து நான் இப்படியெல்லாம் அசோகவனத்தில் சிரமப்பட்டேன் என்று ராமரிடத்தில் கூட சொல்லவில்லை. ஒன்று விடாமல் எல்லா துன்பங்களையும் சீதை பங்கு வைத்துக் கொண்டது. தன்னுடைய துன்பத்தில் ஆஞ்சநேயனுக்குத்தான் பங்கு கொடுத்தாள். ஆகவேதான் ஆஞ்சநேயரிடத்துல போய் துன்பத்தை சொன்னால் அந்த துன்பம் விலகாமலாயிருக்கும். அதை போல சுந்தரகாண்டத்தை படிக்கிற போது நம்முடைய மனதில் உள்ள துன்பங்களை எல்லாம் ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய திருவடியில் வைத்தால் நம் துன்பங்கள் எல்லாம் தீரும்.
ஆகவே சுந்தரகாண்டத்தை படித்தால் சுபிட்சம் வரும், மங்களம் வரும் என்று சொன்னார். வீடுகளிலே குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கும் போது சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுகிற பழக்கம் நம் நாட்டில் பல காலமாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட அபூர்வமான பகுதிதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்திலேதான் எல்லா நட்சத்திர தடைகளையும் விலக்கக்கூடிய, எல்லா தசாபுத்திகளினாலேயும் ஏற்படுகிற தீமைகளை விலக்குகிற, அனைத்து கிரகங்களுக்கும் உண்டான ஒட்டுமொத்தமான பரிகாரமாக இருப்பது சுந்தரகாண்ட பாராயணம். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் இன்னென்ன பகுதி இன்னென்ன தசாபுத்திகளினால் ஏற்படுகிற துன்பத்தை தீர்க்கும் என்று நம்முடைய ஆன்றோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அபூர்வமான பகுதி. நேற்று வாலி மோட்சம் அடைந்த கதையை நேற்றைய தினம் நாமெல்லாம் அனுபவித்தோம். மார்பிலை தைத்திருந்த பானத்தை பார்த்தான், அதில் ராமநாமத்தை கண்டான் என்று கம்பன் பேசுகிறான். அங்கேயும் ராமநாமத்தினுடைய மகிமைதான் பேசப்படுகிறது. உமைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தை செம்மைசே ராமா என்னும் திருநாமம் கண்களில் தெரிய கண்டான் என்று ராமநாமத்தை வாலி பார்த்தான் என்று. அல்ல, ரொம்ப கவனமாக இந்த கதையை எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. அருமைக்குரிய திரு மோகன் காந்தி அவர்கள் கேட்டார்கள். நேற்று கதை முடிஞ்ச உடனே ஒரு அன்பர் கேட்டார், ராமநாமம் அந்த வாளியில் எழுதப்பட்டிருக்கிறதே, அதை கண்ணுக்கு பதிலாக கண்களில் தெரிய கண்டான் என்று கம்பன் சொல்லியிருக்கிறானே, கண்ணால பார்த்தான்னு சொன்னா போருமே, தெரிய கண்டான் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கிறான் கம்பன் என்று கேட்டார். ஒரு அக்ஷரத்தை கூட எவ்வளவோ ஆழ்ந்த பொருளோடு பயன்படுத்துகிறவன் கம்பன். ஒரு நாமாவை நாம் கண்ணால் பார்க்கிறோம், ராமா என்று ஒரு திருநாமம் இருக்கிறது. இந்த நாமாவுக்கு பின்னால் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் ஓராயிரம், இந்த நாமாவினுடைய பெருமைகள் ஓராயிரம். ராமா என்கிற நாமத்தை வாலி பார்த்தான். கம்பன் என்ன சொல்லுகிறான்? ராமா என்கிற நாமத்தை பார்த்தான். அந்த ராமநாமத்தை பார்க்கும் போதே அவன் கண்டான், தெரிய கண்டான். என்ன தெரியும்படியாக கண்டான் என்றால், இந்த நாமந்தான் மும்மைசால் உலகுக்கும் மூல மந்திரம் என்று தெரிய கண்டான். இந்த நாமந்தான் ஏழு பிறவிக்கும் மருந்தா இருக்கக்கூடியது என்பதை தெரிய கண்டான். ஒரு நாமத்தை பார்ப்பது மட்டுமல்ல, இந்த நாமத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாம் என்ன என்பதை அந்த நாமாவை பார்த்தவுடன் வாலி தெரிந்து கொண்டான். அது வெறும் பார்வை அல்ல, அவன் பார்த்த அந்த இரண்டு எழுத்துக்கு என்ன மகிமை இருக்கிறது என்பதெல்லாம் அவன் தெரிந்து கொண்டான் என்பதனால் தெரிய கண்டான் என்றான் கம்பன். அது மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரம் என்று தெரிய கண்டான்.
தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதம் என்று தெரிய கண்டான். இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்து என்று தெரிய கண்டான். வெறும் இரண்டு எழுத்தாக பார்க்கவில்லை. பெருவி என்கிற சாகரத்தை கடந்து கரை சேர்த்து கேட்கக்கூடிய தெப்பமாயிருப்பது ராமபிரானின் திருநாமம் என்று தெரிய கண்டார். இந்த சொற்களை கம்பன் அவ்வளவு அபூர்வமாக பயன்படுத்துகிறான். இந்த வாலி மோட்சகதி அடைந்த பிறகு வானர சைனியங்களை எல்லாம் திரட்டி கொண்டு இப்பொழுது சீதா தேவியாரை தேடுகிற வேலையில் முனைப்பாக இருந்தார்கள். வானரங்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக அணிவகுப்பு செய்து இருக்கிறது. சீதையை கண்டு வர வேண்டும். யார் கண்டு வருவார்கள்? எங்கே போய் பார்ப்பது? வானர சைனியங்களை எல்லாம் பிரித்து வடதிசை என்றும் தெற்கு திசை என்றும் இப்படி திசைக்கு ஒரு கூட்டமாக பிரித்து அனுப்பினார்கள். ஆஞ்சநேயரோடு வந்த மிகப்பெரிய படைகள். ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியாரின் பிரிவினால் இந்த கானகத்திலே இவ்வளவு வாட்டமுற்று காணப்படுகிறாரே, யார்தான் இந்த சீதா தேவியாரை கண்டுபிடித்து வந்து சொல்லப் போகிறார்களோ என்று அவர்களுக்குள்ளே அவர்கள் கண்களெல்லாம் ஆளுக்கு ஒரு திசையை அளாவிக் கொண்டிருக்கிறது. அழகான ஒரு மரம், இந்த மரத்துக்கு மேலே ஒரு கழுகு, வேறு யாரும் இல்லை, ஜடாயுவினுடைய சகோதரனான சம்பாதி இந்த மரத்துக்கு மேல உட்கார்ந்திருக்கிறான். மரத்தடியில உட்கார்ந்து தன்னை சுற்றி இருக்கிற கூட்டத்தவரோட ஆஞ்சநேயர் பேசிட்டு இருக்கார். எப்படியாவது சீதா தேவியாரை கண்டுபிடித்து ராமனுடைய துக்கத்தை தீர்க்க வேண்டும். சீதையை தூக்கி கொண்டு போகிறவனோட போராடி தன் உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு ராம கைங்கரியத்திற்காக தன் ஆவிய தத்தம் பண்ணினானே ஜடாயு. அவ்வளோ பெரிய கைங்கரியத்தை நாமெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் சீதை இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடித்து கொடுத்தோம் என்கிற ஒரு புண்ணியத்தையாவது நாம சம்பாதிக்க வேண்டாமா என்று ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருக்கிறவர்களிடத்தில் பேசுகிறார். இதை கேட்ட உடனே மரத்து மேல உட்கார்ந்திருந்த சம்பாதி பார்த்தான், ஜடாயுன்னு பேச்சு அடிபடுதே. மரத்து மேல உட்கார்ந்திருந்தவன் கீழே இறங்கி வந்தான். ஜடாயு என்று பேசுகிறீர்களே, ஜடாயு வேற யாரும் இல்லை, என் சகோதரன் நான் தான் சம்பாதி அருணனுடைய புத்திரன். என் சோதரன் ஜடாயு மாண்டு போனானா என்று சம்பாதி அழுதான். நடந்த கதையெல்லாம் ஆஞ்சநேயர் சொல்லுகிறார். இந்த சம்பாதியை பார்த்தா ஜடாயுவோட சிறகு ரெண்டும் அழகா தங்கத்துல செஞ்ச மாதிரி, சூரியனுக்கு ரெண்டு சிறகு முளைச்ச மாதிரி இருந்ததுன்னு கம்பன் சொன்னானே, இந்த சம்பாதியோட சிறகை பார்த்தா ஒரு சிறகு அப்படியே கரிஞ்சு தீஞ்சு போய் நெருப்புல வெந்து போன மாதிரியா இருக்கு. மொட்டை சிறகா இருக்கு சம்பாதிக்கு. ஜடாயு அவ்வளவு அழகான சிறகோட இருப்பானே, சம்பாதி இப்படி இருக்கிறானே.
இல்ல ஒரு நாள் பறக்கக்கூடாத எல்லையெல்லாம் தாண்டி ஆதித்ய பகவானுக்கு அருகில பறந்து போய்விட்டேன், அந்த உஷ்ணத்தினால என்னுடைய சிறகெல்லாம் கருகி போயிட்டு. இப்பவும் என்ன, ராமகைங்கரியத்திற்காக நீங்கள் எல்லாம் அணிவகுத்திருக்கிறீர்கள். அந்த சம்பாதி சொல்றான், ராமகைங்கரியத்திற்காக நீங்கள் எல்லாம் அணிவகுத்திருக்கிறீர்கள், அவதார புருஷனான ராமபிரானின் திருநாமத்தை நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று போல சொன்னால், அதுதானே இப்ப சொன்னார்கள் திருமாணிக்கன் செட்டியார் அவர்கள், அந்த ராமநாமத்தை நீங்கள்லாம் சேர்ந்து ஒண்ணு போல சொன்னால் இந்த கரிந்து போயிருக்கிற என்னுடைய சிறகும் கூட வளர்ந்து அழகு பெறும் என்றான் சம்பாதி. அங்கிருந்த வானர வீரர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ராமநாமத்தை ஸ்மரணம் பண்ணுகிறார். இந்த ராமநாமாவை சொல்ல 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 இந்த சம்பாதியோட சிறகு கருகி போயிருந்ததே, அந்த கருகின சிறகு மீண்டும் வளர்ந்து இரண்டு அழகான சிறகுகளோடு சம்பாதி பழைய வடிவத்தை பெற்றான். ராமநாமம் தேய்ந்து போனவைகளையெல்லாம் புதுப்பிக்கும். ராமநாமம் இழந்ததையெல்லாம் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கும். ராமநாமம் தரித்திரத்தை எல்லாம் போக்கி ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ராமநாமம் பலவீனத்தை போக்கி நமக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். ராமநாமம் நம்முடைய சஞ்சலத்தை போக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும். ராமநாமம் நம்முடைய குழப்பத்தை நீக்கி நமக்கு நிம்மதியை கொடுக்கும். ராமநாமம் வேறுபாட்டை களைந்து நம்மை ஒற்றுமை உடையவர்களாக்கி ஒன்றுபடுத்தும். இப்படிப்பட்ட அபூர்வமான திருநாமத்தை வானர வீரர்கள் ஒன்று போல சேர்ந்து சேர்ந்து ஸ்மரணம் பண்ண சம்பாதியினுடைய சிறகானது அப்படியே வளர்ந்து புது வடிவம் பெற்றான் சம்பாதி. அழகா சொன்னார்களா, ராம் என்று ராமநாமத்தை சொல்லி பாருங்க. ரானா சொல்றதுக்கு வாயை திறக்காம சொல்ல முடியாது. ராம் என்று சொன்னால் இம்மன்னா சொல்லும் போது நீங்க வாயை மூடாம சொல்ல முடியாது. ரா என்றால் வாயை திறக்கணும், இம் என்றால் வாயை மூட. அந்த ரா என்று சொல்லும் போது வெளியே இருக்கக்கூடிய காற்று நமக்குள்ள நுழைகிறது. நீங்க இம் என்று சொல்லுகிற போது உள்ளே தங்கி திரும்ப ரா என்று சொல்லுகிற போது இந்த நாமாக்குள்ளே ஒரு மூச்சு பயிற்சி இருக்கு. இங்க ரா என்று சொல்லும் போது காற்றை உள்ளிழுத்து, இம் என்று சொல்லும் போது உள்ளே வைத்திருந்து, மீண்டும் ரா என்று சொல்லும் போது வெளிப்படுகிற ஒரு இயல்பான மூச்சு பயிற்சி இந்த ரெண்டு எழுத்து நாமாக்குள்ள இருக்கு. யாராவது பரீட்சை பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா உங்களோட குரல் ராம் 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 என்று குரல் ஒலிக்கும் போது அந்த ஒலி அலை எப்படி போகிறது என்பதை பரீட்சை செய்து பாருங்கள். நிறைய பேர் ஏதாவது உடம்பு சரியில்லை, நெஞ்சில லேசா வலி இருக்குன்னா உடனே ஒரு சந்தேகம் இருந்தா போய் இசிஜி எடுத்து பார்க்க போவாங்க. அந்த இசிஜி ரிப்போர்ட்டை பார்த்தீங்களான்னா அந்த அலைகள் இப்படியே போய் போய் இப்படியே வரும். அது ஒரு இடத்துல ரொம்ப உயரமா போய் ஒரு ஒழுங்கில்லாம இருந்தா நீங்க கொஞ்சம் உங்க இதயத்தை கவனிக்கணும்னு சொல்லிடுறாங்கல்ல.
அது ஒரே சீராக ஏறி இறங்கி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்கிறார்கள். நீங்க ராமநாமாவை ஸ்மரணம் பண்ணிட்டு உங்களுடைய ஒலி அலைகள் எப்படி ஓடுகிறது என்று பாருங்கள். இந்த ரா என்று சொல்லும் போது ஒலி அலை மேலே சென்று மா என்று சொல்லும் போது கீழே இறங்கி ரா மா ரா மா ரா மா ரா மா என்று அந்த ஒலி அலை ஒன்று போல நீங்க ஸ்கேலை வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா கூட மேல் எழுகிற அலையும் கீழ் நோக்கி செல்லுகிற அலையும் ஒரே அளவா இருக்கும் ராமநாமா. இன்னும் கூட நீங்க பரீட்சை பண்ணி பாத்தீங்கன்னா ரா என்கிற எழுத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுடைய வலது நாசியில தான் மூச்சு ஓடும். நீங்க மானாவை உச்சரிக்கும் போது உங்களுடைய இடது நாசியில மூச்சு ஓடுகிறது. ஆக வலது நாசியும் இடது நாசியுமாக மாறி மாறி உங்கள் மூச்சு ஓடும் போது இடகலை பிங்கலைக்கு நடுவிலே இந்த மூச்சு ஓடுகிறது. இந்த ரெண்டுக்கு இடையில இந்த மூச்சை செலுத்துறது தானே யோகிகளும் சித்தர்களும் செய்த குண்டலினி யோகம். அதுதான் இடகலை பிங்கலைக்கு நடுவுல இந்த மூச்சை செலுத்துவது, அதுதான் குண்டலினி யோகம். அந்த குண்டலினி யோகத்தை சம்சார பந்தத்துல உட்கார்ந்துகிட்டு நாம் சில கட்டுத்திட்டான வாழ்க்கை முறைகளை அனுஷ்டிக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டு ஒரு நாள் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு, ஒரு நாள் சோகமா இருந்துகிட்டு, ஒரு நாள் அழுதுகிட்டு, ஒரு நாள் அளவா சாப்பிட்டுக்கிட்டு, ஒரு நாள் அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு, ஒரு நாள் பச்சை தண்ணியில குளிச்சுக்கிட்டு, ஒரு நாள் சுடு தண்ணியில குளிச்சுக்கிட்டு, இது மாதிரி ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிற நம்மால எந்த யோகத்தையும் பயிற்சி செய்ய இயலாது. நம்முடைய சித்தர்களும் மகான்களும் ஒரே மாதிரி வாழ்க்கை யோக பயிற்சி பண்ணாங்க. ஒரே மாதிரி குளித்தது சுத்தமான தண்ணீர், குடித்ததும் நிர்மலமான தண்ணீர், வாழ்ந்தது சுத்தமான காற்று வீசுகிற ஆகாசத்துல, அங்க எந்த விதமான பொல்யூஷனுக்கும் இடம் கிடையாது. அத்தனையும் சுத்தமான காற்றை சுவாசித்து சுத்த நீரை குடித்து சத்துவ உணவை உண்டு, அளவாக உண்டு, நாமஸ்மரணம் பண்ணி ஆசாபாச ஆசைகளை எல்லாம் காம குரோதம் எல்லாத்தையும் அடக்கி ஐம்புலன்களை தங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொண்டு ஒழுங்கான ஒரு சட்டதிட்டமான வாழ்க்கைக்குள்ள இருந்தாங்க யோகிகளும் ஞானிகளும். அதனால அவங்க நினைச்ச மாத்திரத்துல குண்டலினி யோகம் அவர்களால் பயில முடிந்தது. நாம திங்கக்கிழமை சிரிப்போம், செவ்வாய்க்கிழமை அழுவோம். திங்கக்கிழமை அமைதியா இருக்கணும், யார் மேலேயும் கோவப்படாதமோ, செவ்வாய்க்கிழமை எரிமலை மாதிரி வெடிச்சு சேதறோம். இப்படி நாம உணர்ச்சி மாறுபாடுகளுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய சாப்பாட்டு முறை, குடிக்கிற தண்ணீர், நம்முடைய வாழ்க்கை அமைப்புகள், நம்முடைய கவலைகள், நம்முடைய இறுக்கங்கள், நம்முடைய பரபரப்புகள், இதெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கு. இதுக்கு நடுவுல உட்கார்ந்துகிட்டு ஒரு யோகத்தை முழுமையாக பயிலுவது என்பது சாத்தியப்படுமா, எல்லாருக்கும் சாத்தியப்படுமான்னு ஒரு கேள்விக்குறி. அதுக்கு பதிலாத்தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? இடகலை பிங்கலைக்கு நடுவுல மூச்சு காற்றை கொண்டு நிறுத்துகிற ரெண்டு எழுத்து ராமநாமாவை நீ எப்ப வேணுமானா ஜெபிக்கலாம்.
அபூர்வமான இந்த நாமாவை எப்ப வேணுமானாலும் ஜபிக்கலாம். நம்முடைய மன சஞ்சலத்தை போக்கி நிம்மதியும் அமைதியும் தருகிற அபூர்வமான திருநாமம் தான் ராமநாமம். அதனாலதான் ராமாயணத்துல கதை சொல்றதுக்காக மட்டுமில்லை, இந்த மாதிரியான செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு கம்பன் பல இடங்களை வைத்து பேசுகிறான். அதுல ஒரு இடம்தான் ராமநாமாவை சொன்ன மாத்திரத்துல சம்பாதியினுடைய சிறகு வளர் பழைய வடிவம் பெற்றான் என்று. இப்ப அந்த சம்பாதி தன்னோட கழுகு கண்ணால, தன்னுடைய ஞான திருஷ்டியினாலும் கழுகு கண்ணாலும் சம்பாதி பார்த்து சொல்றான், சீதா தேவியாரை ராவணன் தூக்கி கொண்டு போய் லங்காபுரியில அசோகவன சிறையிலே வைத்திருக்கிறான் என்று. இப்ப கடலை தாண்டி போய் தான் சீதை இருக்கிற இடத்தை கண்டு வர வேண்டும் என்று முடிவாயிற்று. உடனே திசைக்கொன்றாக பிரிந்து நிற்கிற வானரங்கள் எல்லாம் ஒன்றாக சேர நடுவுல ராமபிரான் உட்கார்ந்து சம்பாதி சொன்ன மாதிரி கடலை தாண்டித்தான் சீதா தேவியாரை தேடி செல்ல வேண்டும் என்றால் கடல் தாண்டி செல்வார் யார் என்று கேள்வி. கடலை தாண்டி யார் போவது? எல்லா திறமையும் உள்ளடக்கிட்டு ஆஞ்சநேயருடைய திருவடிவம் பெரும்பாலும் திருக்கோயில்கள்ல இந்த ரெண்டு கையையும் குவித்து கொண்டு இருக்கிற கோலத்துல தான் ஆஞ்சநேயர் இருக்கிறார். அவருக்குள்ள இருக்கிறது பஞ்சபூதங்களையே அடக்கி ஆழுகிற அபூர்வமான ஆற்றல் ஆஞ்சநேயர் இடத்துல. அந்த வடிவம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், இவ்வளவு ஆற்றலை உள்ளடக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேய மூர்த்தி எவ்வளவு அடக்கமான தோற்றத்திலே நிற்கிறார் பாருங்கள். எப்படிப்பட்ட பக்த சிரோமணியா இருக்கிறார். அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் சாமானியமானது அல்ல. ராமபிரான் சுற்றி இருக்கிறவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு கடலை தாண்டி யார் சென்று சீதை இருக்கிற இடத்தை கண்டுபிடிப்பது என்று பேச்சுவார்த்தை நடக்கிறது. உடனே ஜாம்பவான் சொன்னார், நான் கூட சீதையை தேடி கடலை தாண்டி போயிருவேன், ஆனா இப்போ வயசாகி போச்சு, இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயா இருந்தா நீங்க சொல்ல வேண்டியதே இல்லை, நான் தாவி குதிச்சிருப்பேன்னார். பக்கத்துல இருக்கிற அங்கதன் சொன்னா, ராமா நான் கூட கடலை தாண்டி போவேன், ஆனா ஒரு தடவை தான் தாண்ட முடியும், திரும்பி வருவேனா தெரியாது, பழையபடி திரும்பி வந்து கரை சேர என்னால முடியுமான்னு சந்தேகமா இருக்கு. உடனே நீலன் சொன்னான், எனக்கும் கூட இளவயதா இருந்தால் நான் கூட தாண்டி போகலாம் என்னால். இப்படி எல்லாரும் தங்களால் இயலாது என்று சொல்வதற்கு பதிலாக இளமையா இருந்தா செய்யலாம், இன்னும் கொஞ்சம் பலமா இருந்தா செய்யலாம், இதுக்கு கொஞ்சம் முன்னாடி நடந்திருந்தா செய்யலாம், ஆளாளுக்கு சொல்லுகிறார்கள். யாரால கடலை தாண்டி போக முடியுமோ அவர் ஒன்னும் சொல்லல. அதான் சொன்னார்கள், ஸ்டில் வாட்டர்ஸ் ரன் டீப்னாங்க. அமைதியா உட்கார்ந்து இருந்தார் ஆஞ்சநேயர். யாரால சாதிக்க முடியுமோ அவர் பேசாம இருக்கிறார், நான் போவேன்னு ஒன்னும் சொல்லல. அதனால்தான் விவேகானந்தர் எழுதுறார் பாருங்கள். விவேகானந்தர் சொன்னார், என் தேசத்து இளைஞர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு வகையில ஆஞ்சநேயர்கள் தான் அப்படின்னு எழுதுறார் விவேகானந்தர். ஏன் அப்படி எழுதினார்னா, ஆஞ்சநேயர் அமைதியா இருக்காரு, அவருக்குள்ள பஞ்சபூதத்தை அடக்கி ஆள்ற அவ்வளவு சக்தியும் இருக்கு. ஆனா அமைதியா உட்கார்ந்து இருக்கார், ஒன்னும் செய்யல, பேசாம இருந்தார், அடக்கமா இருந்தார். இந்த ஜாம்பவான் தான் சொல்றாரா, கடலை தாண்டி யாரெல்லாம் போக முடியாதோ நாங்க எல்லாம் பேசிட்டோம், ஆனா யார் போக முடியுமோ அவர் மட்டும் ஒன்னும் பேசாம உட்கார்ந்துருக்கார். இந்த கடலை தாண்டி போயிட்டு திரும்பி வரக்கூடிய ஆற்றல் ஆஞ்சநேய மூர்த்திக்கு மட்டும்தான் இருக்கு. அவர்தான் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளுகிற ஆற்றல் உடையவர். அவர் நினைத்தால் கடலை தாண்டி போகலாம். சொன்னது ஜாம்பவான். இந்த சொன்ன உடனே ஆஞ்சநேயர், அப்படியானால் சீதா கைங்கரியத்திற்காக கடலை தாண்டி போகிற கைங்கரியத்தை நான் செய்கிறேன், ராமபிரானுடைய கருணையினால் நான் கடலை தாண்டி போகிற கைங்கரியத்திற்கு என்னை ஆட்படுத்துவேன். அப்பதான் எழும்பி வரார். விவேகானந்தர் சொன்னார், என் தேசத்து இளைஞர்களே, நீங்கள்லாம் ஒரு வகையில் ஆஞ்சநேயர்கள் தான். உங்களுக்குள்ளேயும் ஏராளமான சக்தி எல்லாம் இருக்கு. ஆனா என்ன, ஒருத்தர் பக்கத்துல இருந்து ஞாபகப்படுத்தணும். ஜாம்பவான் ஆஞ்சநேயருக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி செய்யும்பா, உன்னால முடியும்பா, நீ நினைச்சா செய்யலாம்பா அப்படின்னு பக்கத்துல இருந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா செய்ய மாட்டீங்க. விவேகானந்தர் சொல்றார், என் நாட்டு இளைஞர்களே, உங்களுக்குள்ள இவ்வளவு ஆற்றல் இருக்கே, ஞாபகப்படுத்துறதுக்குரிய ஜாம்பவான்கள் இருந்தா நீங்களும் கடலை தாண்டி போயிருவீங்கிறார். ஜாம்பவான் சொன்ன உடனே ஆஞ்சநேய மூர்த்தி ஸ்ரீராமபிரானை வணங்கி அந்த கைங்கரியத்திற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டார். அப்பவோ இத்தனை வானரங்கள் இருக்கு, யாராலே முடியாது, நான் தான் கடலை தாண்டி போகிற ஆற்றலோடு இருக்கிறேன் என்கிற தன்முனைப்போடையா போனார்? இல்ல. அங்கேயும் கம்பன் பாடம் சொல்றான். ஆஞ்சநேயர் சொன்னாரா, கடலை தாண்டி ராம கைங்கரியத்துக்காக சீதா தேவியார் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கிற அந்த அரும் பணிக்கு என்னை நான் ஒப்படைத்திருக்கிறேன். வானத்துல கருடன் பறக்கும் போது பார்த்திருப்பீங்க, காகம் பறந்தா ஓயாம சிறகை இப்படி பட பட படபடன்னு அடிச்சுக்கிட்டு பறக்கும். குருவி பறந்தா இப்படியே சிறகை அடிக்கும். புறா பறந்தா கேட்டிருக்கீங்கல்ல, சத்தமே கேட்கும், சிறகு டப்பு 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 டப்புன்னு அடிக்கும். இந்த கழுகு பறந்தா, கருடன் பறந்தா உயரமான இடத்துலதான் பறக்கும். அது சிறகு அடிக்காது, விரிச்ச சிறகு தான் அப்படியே காத்துல நீந்தி ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மேல மேல அமைதியா பறந்து வட்டம் அடிக்கும். அது சிறகு எப்படி ஓயாம அடிக்காது. இரண்டு சிறகுகள் அதை அப்படியே காற்றுல தூக்கிட்டு போற மாதிரி அந்த கருடன் காற்றில் மேல எழுந்து அப்படி பறக்கும். ஆஞ்சநேயர் சொல்லுகிறார், நானும் ஒரு கருடனை மாதிரி கடலை தாண்டி பறக்க போறேன். ரெண்டு சிறகுடைய கருடனை மாதிரி நானும் கடலை தாண்டி செல்வேன். அதில் ஒரு சிறகு என்னன்னா, ஒரு சிறகு ராமன் மேல் நான் கொண்டிருக்கிற ஆழமான பக்தியை ஒரு சிறகாகவும், ஏனைய தவமுதியோர்களின் நல்லெண்ணத்தை மற்றொரு சிறகாகவும் கொண்டு நான் ஆகாசத்தை தாண்டி சென்று சீதா தேவியார் இருக்கிற இடத்தை கண்டு வருவேன்னார். அப்பவும் நான் தான் பெரிய பலசாலி வீரன், நான் பறந்து போவேன்னு சொல்லல. அதுலயும் கம்பன் நமக்கு பாடம் சொல்லிட்டான் என்னன்னா, நிறைய மனிதர்கள் பூமியில் நினைக்கிறார்கள் என்னன்னா, நல்ல கல்வி இருந்தா, நல்ல படிப்பு இருந்தா, நல்ல ஆற்றல் இருந்தா, நல்ல சொல்வன்மை இருந்தா, நல்ல பணம் இருந்தா, நல்ல செல்வாக்கு இருந்தா, நல்ல பந்து மித்திரர்கள் இருந்தால், நல்ல ஜாதக பலம் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்று நிறைய மனிதர்கள் நினைக்கிறார்கள். ராமாயணம் சொல்லுகிறது இல்லை, கிடையாது. உண்மையான வெற்றி அடையக்கூடிய மனிதனுக்கு ரெண்டு விஷயங்கள் கட்டாயமா தேவை. அதில் ஒன்று தெய்வ அனுகிரகம், மற்றொன்று பெரியவர்களின் ஆசிர்வாதம்.
இந்த ரெண்டும் இல்லாதவனால வாழ்க்கையில உயரவே முடியாது, அது உண்மையான வெற்றியும் ஆகாது. பெரியவர்களின் ஆசீர்வாதம் என்கிற ஒரு சிறகையும் தெய்வ அனுகிரகம் என்பதை இன்னொரு சிறகுமாக கொண்டு நான் கைங்கரியம் பண்ண போகிறேன் என்று ஆஞ்சநேயர் புறப்பட்டார் என்றால் நமக்கு எவ்வளோ பெரிய வழிகாட்டியிருக்கிறார் பாருங்கள். நாம எவ்வளவு ஆற்றலாலே, பணத்தினாலே, அறிவினாலே, பதவியினாலே, பட்டத்தினாலே நாலு எட்டு முன்னாலே எடுத்து வைக்கிற நிலைமைக்கு வரும்போதெல்லாம் நம்முடைய எல்லா சிறப்புகளையும் வெற்றிகளையும் பகவானுடைய சன்னிதானத்துல சமர்ப்பணம் பண்ண வேண்டும். பெரியவர்களின் நல்லாசியினால் நாம் உயர்கிறோம் என்கிற உணர்வு நமக்கு எப்பவும் இருக்க வேண்டும். ஆஞ்சநேயர் வழிகாட்டுகிறார். கடலை தாண்டி பறந்து போகிறார். எப்படி போனார்னு எழுதினார்கள். மகேந்திர மலை என்கிற மலை, இந்த மலைக்கு மேல போய் நின்று கொண்டு தன்னுடைய பின்னங்காலால ஒரு அழுத்து அழுத்துறார் இந்த மலையை. இந்த மலையை பின்னங்காலால அழுத்தி ஒரு விசையை, வாயு பகவானுடைய புத்திரன் அல்லவா, ஒரு விசையை உடம்பில் உண்டாக்கி கொண்டு அதன் மூலமாக பறந்து ஆகாசத்துக்கு மேல போகணும். பின்னங்காலால அந்த மகேந்திர மலையை மிதித்து இப்படி ஏறி போனார்னா அந்த மலைக்கு கீழே இருக்கிற நீரூற்றுகள்லாம் வெளியே வந்து பொங்குகிறதாம். அப்படியே மரங்களெல்லாம் கிடுகிடு என்று அசைந்து வேரோட பெயர்ந்து வருதான். அவ்வளவு ஆற்றல் ஆஞ்சநேய மூர்த்திக்கு. அந்த மலையை மிதிச்சு இப்படி புறப்பட்டு போன அந்த கடலுக்கு மேல பறந்து போறாரு ஆஞ்சநேயர். போனால் அந்த வேரோடு பெயர்ந்த பூ மரங்கள்லாம் ஆஞ்சநேயர் கூடயே அந்த விசையில கூடவே போதான். நான் ஒரு உண்டாக்கிய அழுத்தம் விசை அப்படி, அந்த விசையில இந்த மரங்கள்லாம் கூடவே பறந்து போனா ஆஞ்சநேயர் கடலுக்கு மேல நடுவுல பறந்து போக, பூ மரங்கள் ரெண்டு பக்கமா அவர் கூடயே பறந்து போக, அப்படி பறந்து போகும்போது அந்த பூ மரங்கள்ல உள்ள மலர்கள்லாம் காற்றடிச்சு தன்னால உதிர்ந்து ஆஞ்சநேயர் மேலேயே போய் விழுதான். அதை பார்த்தா ஆகாச மார்க்கமாக இலங்கை தேடி போகிற ஆஞ்சநேயரை மரங்களெல்லாம் மலர்களால் அர்ச்சிக்கிறதா. பூ மலர் தூவி அந்த மரங்கள்லாம் கூடவே பயணப்படுகிறதாம். அப்ப அவர் மேல விழுந்த வண்ண வண்ண மலர்கள் இருக்கே, அந்த மலர்கள் ஆஞ்சநேயர் மேல விழுந்து அவர் எந்த கடலுக்கு மேல பறந்து போறாரோ அந்த கடலினுடைய மேல் மட்டத்தில் அந்த மலர்கள் எல்லாம் விழுந்து கிடக்கிறதா. அந்த கடலுக்கு மேல விழுந்து கிடக்கிற வண்ண மலர்களை பார்த்தால் ஆகாசத்தில் வண்ண வண்ண நட்சத்திரங்கள் பூத்தது போல் இருந்ததாம். ஆகா, மேலே ஒரு ஆகாசத்தில் வெள்ளி பூத்திருக்கிறது, கீழே ஒரு ஆகாசத்தில் வண்ண வண்ண நட்சத்திரங்கள் பூத்திருக்கிறது என்று சொல்லும்படியாக மலர்களெல்லாம் அப்படியே கடலின் மேற்பரப்பில் அழகான நட்சத்திரங்களை போல காட்சி தருகிறதாம். மேல பறந்து ஆகாச மார்க்கமா பறந்து போனார். எவ்வளவு ஆற்றல் அவருக்குள்ள இருந்தால் அதான ஆஞ்சநேய மந்திரத்தை அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று பஞ்சபூதம் அஞ்சு, அதுல ஒன்றாயிருக்கிற வாயு பகவானுடைய புத்திரன்.
அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக இருப்பது ஜலசமுத்திரம், தண்ணீர். அஞ்சிலே ஒன்றை தாவி, கடலை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஆறு என்றால் வழி, அஞ்சிலே ஒன்றாக இருக்கிற ஆகாசத்தின் வழியாக, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு பூமி மாதாவா இருக்கிற சீதாதேவி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் இலங்கையில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அக்னி நெருப்பை வைத்தான், அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அழித்து காப்பான். ஆக.